பண்டாசுரன் ஒரு அசுரன் வந்து தேவர்களை ரொம்ப துன்புறுத்தி வந்தான். அந்த பண்டாசுரனுக்கு பயந்து அவங்க எல்லாரும் செண்பக மரங்களில் கிளிகளாக வாழ்ந்து வந்தாங்க.
என்னது, தேவர்கள்லாம் கிளிகளாக மாறிட்டாங்களா? அவங்களே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க தானேப்பா. தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பண்டாசுரனை அழிச்சிருக்கலாம்ல, ஏன் அழிக்கல?
ஏன்னா அவர் 2 வரம் வாங்கியிருந்தார்.
வரமா? என்ன வரம் வாங்கியிருந்தாரு?
ஒன்று வந்து சாகா வரம் வாங்கியிருந்தார். இன்னொன்று வந்து அவரை எதிர்த்து யார் போரிட்டாலும் அவங்களோட பலத்தில் பாதி பலம் வந்து இவருக்கே, பண்டாசுரனுக்கே கிடைச்சிற மாதிரி இருக்கும்.
அப்புறம் அவ அழிக்கவே முடியாது. தேவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன தான் நிலைமை, அவங்க முடிவு என்ன ஆச்சு?
அப்புறம் வந்துட்டு அவர் வரம் வாங்கும் போதே ஒரு விதியும் விதிக்கப்பட்டாங்க. ஏன்னா என்னென்னு விதினா, 9 வயது பெண் குழந்தையால் தான் இவருக்கு மரணம் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியும் இருந்துச்சு.
ஓ, அந்த 9 வயது குழந்தை தான் காமாட்சி அம்மனா?
ஆமாம், அவங்க தான் காமாட்சி அம்மன். அதாவது பார்வதி அம்மாளோட ஒரு அவதாரம். அதாவது இப்போ தேவர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒன்றா கூடி பார்வதி அம்பாளை வந்து வணங்கினாங்க. ஸோ அவங்களோட வணங்குதல் வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு பார்வதி அம்பாள் வந்து காமாட்சி அம்மனா வந்து நம்ம பண்டாசுரனை அழித்தாங்க.
சரிப்பா.
அன்னையிலேருந்து அம்பாள் வந்து தேவர்களுக்காக மட்டும் இல்லாமல் நமக்காகவும் காட்சி தர்றாங்க.
ஓகே, வரலாறுலாம் அழகாக சொன்னியே. சரி, காமாட்சின்ற பேருக்கு ஏதாவது காரணம் இருந்தால் சொல்லுப்பா, தெரிஞ்சுக்கிறேன்.
கா என்றால் சரஸ்வதி, மா என்றால் பார்வதி, சி என்றால் லட்சுமி. ஸோ ஆகிய 3 சக்தியும் ஒன்றா அம்மன் வந்து இங்கே படைச்சி காட்சி தர்றாங்க மக்களுக்கு.
சரி சரி, நீ கதை பேசுனதெல்லாம் போதும். நம்ம போயிட்டு முதல்ல காமாட்சி அம்மனை பார்க்கலாம். ஓகேவா? வா, சாமி கும்பிடலாம்.
சரி, ஓகே, சாமி கும்பிட்டாச்சா? சரி, அம்மன்ட்ட ரொம்ப நேரமாக வேணும், நீ என்ன வேணும்னா?
வேண்டுதலை நீ கேட்கக்கூடாது, உன் வேண்டுதலை நான் கேட்க மாட்டேன். அது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியாச்சு.
சரி, அம்மனை ரொம்ப நேரமாக பார்த்துக்கிருந்தேல்ல, அம்மன் எப்படி இருந்தான்னு பார்த்தியா?
அம்மான் வந்து பத்மாசனத்தில் உக்காஞ்சிட்டு இருந்தாங்க. 4 கையோடு இருந்தாங்க.
4 கையோடவா? 4 கையில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தியா?
கரும்பு, வில்லு, மலர்கனை, பாசம் மற்றும் அங்குசம். இன்னொன்று நான் கவனிச்சேனே, அம்மனை நம்ம உத்து ஒரே மனசோடு பார்க்கும்போது அவங்கள நம்மளை பார்த்து கண்ணு சிமிட்டுறா போல இருக்குது தெரியுமா? இன்னொரு விஷயம், நீ வந்து பண்டாசுரனை அழிக்க சொல்ல காமாட்சி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா உக்கிரமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிற. ஆனால் இங்கே அமைதியாக சாந்த சொரூபிணியாக இருக்காங்களே, அது எப்படிப்பா?
அதாவது 8ஆம் நூற்றாண்டில் ஆதிசங்கரர் வந்து ஸ்ரீசங்கர பிரதிஷ்டை செய்து அம்மன் உக்கிர ரூபத்தில் இருந்தவங்களை வந்து சாந்தமாக ஆக்குனாங்க. அதுலேருந்து ஆதிசங்கரருக்கு இங்கே ஒரு சன்னதி உண்டு.
சரி, ஓகே, நம்ம இப்போ அம்மனை தரிசிச்சாச்சு. அடுத்தது உள்ளே பாத்திரம் வெளியே என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாமா?
இங்கே வந்தீங்கன்னா அழகான தெப்பக்குளம் இருக்கும். இந்த தெப்பக்குளத்தில் வெள்ளை மீன்லாம் பார்க்கலாம். பேசிக்கிட்டே இருக்கேன், இங்கே இருக்க ஆளே காணேன்.
கோயிலில் எப்போல்லாம் திருவிழா நடக்கும்னு பாட்டிக்கிட்ட சில விஷயம்லாம் விசாரிச்சுட்டு வந்தேன்.
அப்படியா? எப்பப்போ திருவிழா நடக்கும்?
மாசி மாதம் 10 நாள் பிரம்மோற்சவ திருவிழா நடக்கும். புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி திருவிழா நடக்கும். ஐப்பசி மாதத்தில் அவதார உற்சவம் நடக்கும். அது இல்லாமல் பௌர்ணமி அப்போ சிறப்பு பூஜை நடக்கும். தமிழ் வருஷ பிறப்பு, ஆங்கில வருஷ பிறப்பும் சிறப்பு பூஜை நடக்கும். அப்புறம் இப்போ தங்கத்தேர்லாம் இங்கே வரும் தெரியுமா?
அப்படியா? எப்பெல்லாம் வரும்?
விஜயதசமிக்கு வரும், தீபாவளி பண்டிகை, பொங்கல் டைமில் வந்து இங்கே தங்கத்தேர் வந்து வலம் வரும்.
அம்மனோட வரலாறுலாம் கேட்டேன், ஆனால் கோயில் எப்போ தான் திறப்பாங்கன்னு கேட்கவே இல்லையே.
நான் கேட்டு வந்தேனே, அந்த பாட்டி இதையும் எனக்கு சொன்னாங்க. காலையில் வந்து 5 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க. மாலை வந்து 4 மணி முதல் 8:30 மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க.
சரி, வேறு என்னென்னலாம் கேட்ட அந்த பாட்டிக்கிட்ட?
அந்த பாட்டி வந்து காமாட்சி அம்மனை எதுக்காக சிறப்பாக வழிபடலன்னு சொன்னாங்க. ஒன்று வந்து நவகிரக தோஷம் வந்து விலகும், ரெண்டாவது திருமண தடை நீங்கும், மூணாவது வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்க சந்தான ஸ்தம்பத்தை வணங்கினா போதும்.
பரவாயில்லையே, நீனும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண.